Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய மொறு மொறு chicken sixty five எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. முக்கியமாக அதோட மசாலாக்கள் கொஞ்சம் கூட உதிராமல் கடாயில் ஒட்டாமல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குங்க. வெளியே நல்லா மொறு மொறுனும் உள்ளே பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். ஒரு முறை சாப்பிட்ட பிறகு அடுத்தடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்குங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் தான் நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி chicken sixty five செய்கிறதுக்கு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துக்கோங்க. சிக்கனை எப்போவுமே மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கும். அடுத்து இதோட ஒரு அரை லெமனை லேசாக பிழிஞ்சிக்கோங்க. லெமனை லேசாக பிழிஞ்சு விட்ட பிறகு கையால் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அங்கங்கே புளிப்பு சுவை தெரியாமல் இருக்கும். நல்லா பிசைஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கும்போது பூண்டை தோலோடே அரைச்சி சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வெளியே மொறு மொறுன்னு இருக்கும். நான் பூண்டை தோலோடு அரைச்சி தான் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் நார்மலான தயிராக சேர்த்துக்கோங்க. நல்லா கலர்ஃபுல்லாக தெரியறதுக்காக ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக இருக்காது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்து முக்கியமாக மசாலா பிரியாமல் வர்றதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வெளியே மசாலா அதிகமாக தெரியணும்னு நினச்சிங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்து இதோட மொறு மொறுன்னு தெரியறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும்போது நல்லா வெளியே கிறிஸ்பியாக இருக்குங்க சாப்பிடும்போது. அடுத்து இதோட தேவையான அளவு உப்பு நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த அளவு உப்பு சரியாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் உப்போட அளவு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம இதை நல்லா பிசைஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே தண்ணி சேர்க்கக்கூடாது, ஏன்னா சிக்கன்லேயே நல்லா தண்ணி விடுங்க. அதனால் நல்லா பிசைஞ்சு விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா கோட் ஆகும். ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி தெளித்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல. இதை நல்லா பிசைஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதை கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. வெளியிலே வச்சு ஊற வச்சிங்கன்னா சிக்கன்லேருந்து தண்ணி விடும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு லேசாக மசாலாவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்போட அளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ இதை நான் மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீங்கள் ஃப்ரீசர்லேயும் வைக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் நார்மல் ஏரியாவிலையும் வைக்கலாம், அது உங்கள் விருப்பம்.
இப்போ இது அரை மணி நேரம் போல் ஆயிருக்கு. நான் வெளியே எடுத்துட்டேன். பாருங்கள், சிக்கனில் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுருக்காது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதை நல்லா ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா chicken sixty five போட்ட எண்ணெயை வேறு எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. அதனால் எப்போவுமே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சா நல்லா செக் பண்ணிக்கோங்க. கை வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா சூடு தெரியணும். இப்போது இந்த மாதிரி சிக்கன் போடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா நுரைச்சி வர சவுண்டு கேட்கும். இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க. இப்போ சிக்கன் போட்ட பிறகு ஸ்டவ்வை கொஞ்சம் மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா வெளியே வந்து நல்லா சிவந்து வந்துடும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இதை உடனே திருப்பி விடக்கூடாது. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. நான் நல்லா திருப்பி விடுறேன். கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டாமல் வருது பாருங்கள். ஒன்றோட ஒன்றும் ஒட்டாமலும் இருக்கும் chicken sixty five. இப்போ மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ மறுபடியும் ரெண்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு. முக்கியமாக chicken sixty five வேகிறதுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் தாங்க எடுக்கும். ரொம்ப நேரம் வேக வச்சிங்கனாலும் ரப்பர் போல் ஆகிடும். இப்போ இதை நான் வெளியே எடுத்துடுறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்க கொஞ்சம் கூட மசாலாக்கள் உதிராமல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் இதை தட்டி காமிக்கிறேன், எந்த அளவுக்கு சலசலன்னு இருக்குது பாருங்கள். ரொம்ப நேரத்துக்கு நல்லா கிறிஸ்பியாகவே இருக்குங்க. சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அடுத்து நீங்கள் மறுபடியும் போடும்போது எண்ணெய் ரெண்டு நிமிஷம் நல்லா சூடான பிறகு போடுங்க. உடனே போட்டிங்கன்னா எண்ணெய் இழுக்கும். ஸ்டவ்வை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு போடுங்க. இப்போ மறுபடியும் ரெண்டாவது முறை நான் எல்லா சிக்கனையும் போட்டு பொரிச்சு எடுக்கிறேன். அதே மாதிரியே ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இதை திருப்பி விட்டு ஒரு நாலு நிமிஷம் நல்லா வெந்த பிறகு எடுங்க. அவ்வளவுதான், டேஸ்டியான மொறு மொறு chicken sixty five ரொம்ப ரொம்ப சுலபமாக ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் கூட மசாலாக்கள்லாம் உதிராமல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நான் சொன்ன டிப்ஸுகளையும் ஃபாலோ பண்ணுங்கள். அவ்வளவுதான். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.